الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وسلم. الحمد لله. சங்கைக்கும் மிக்க மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ் நல்லடியார்களே, அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையால் இன்றுடன் இருபது தராவை நிறைவு செய்து பத்தொன்பது நோன்புகளை நோட்டிருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக இருபத்தி நான்கரை ஜுசுக்கள் நிறைவு செய்திருக்கின்றோம். முழுமையான முறையில் ஃபமுதலாம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி நாலாவது ஜுசுவும், இலையுறுதி என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஐந்தாவது ஜுசுவினுடைய பாதியும் நிறைவு செய்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மீதம் எஞ்சியிருக்கக்கூடிய எல்லா நோன்புகளிலும் தராவிகளிலும் முழுமையான முறையில் குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹ் நாம் ஓதக்கூடிய குர்ஆனையும் பரிபூர்ணமான முறையில் பொருந்திக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள், தான தர்மங்கள், ஜக்காத்துகளை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு அதற்குண்டான கூலி நிரப்பமாக அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, ரமலானுடைய மூன்று பத்துகள் நமக்கு தெரியும். முதல் பத்து ரஹமத்துடைய பத்து, இரண்டாவது பத்து மக்ஃபிரத்துடைய பத்து, மூன்றாவது பத்து இத்துக்கும் மினன்னார் நரகத்தை விட்டும் பாதுகாப்பிடக்கூடிய பத்து. அது இரண்டாவது பத்துல கடைசி நாள் இன்றுடைய நாள் என்று இருக்கிறோம். இன்னைக்கு இருபது பேய் இருபது, இன்று மகஃபிரத்துடைய பத்து என்னுடைய கடைசி நாள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இருபத்தி ஒன்று இத்துக்கும் மினன்னார் நரகத்தை விட்டும் பாதுகாப்பிடக்கூடிய பத்து. இப்ப நம்ம இந்த இரண்டாவது பத்துல மகஃபிரத்துடைய பத்தில் அதிகம் அதிகம் பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்டு நம்முடைய பாவத்தை முழுமையான முறையில் அல்லாஹ்விடத்தில் சன்னிதானத்தில் வைத்து நாம் எல்லாம் பரிசுத்தம் ஆயிட்டோமா அப்படின்னு நமக்கு நாளே கேட்டுக்கிறோம். சுய பரிசோதனை செய்து பார்க்கணும். நம்முடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து இன்றைய காலம் எவ்வளவோ பாவங்கள் செஞ்சிருப்போம். இந்த பாவங்களை அல்லாஹ் போக்குவதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் தான் இந்த ரமதானுடைய மாதம். இந்த ரமதானுடைய மாதத்துல அதிகம் குறிப்பா இந்த இரண்டா இரண்டாவது பத்துல பாவத்தை விட்டும் அல்லாஹ்விடத்துல பரிபூர்ணமான முறையில் பாதுகாப்பு தர்றதுக்காக வேண்டி அல்லாஹ் இந்த பத்தை கொடுத்திருக்கிறான். முழுமையான முறையில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நம்மள எத்தனை பேர் அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்டோம்னு தெரியல. கேட்டவர்களுடைய பாவங்களையும் கேட்காமல் இருக்கக்கூடியவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சங்கை குறித்தானவர்களே, நம்முடைய கடைசி பத்துல முக்கியமான அமல்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. ரமலானுடைய காலம் வந்துட்டாலே அதிகம் அதிகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பம்பரம் போல, அதாவது காற்று எந்த அளவுக்கு வேகமாக சுழற்றி அடிக்குமோ அது போல நன்மைகள் அதிகம் செய்வதில் ரசூலுல்லாஹ் முனைப்போடு செயல்படுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அல்லாஹ் அக்பர், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ் தன்னுடைய கீழாங்கியை இறுக்கி வேகமா இறுக்கி கட்டியிருப்பாங்க.
இறுக்கி வேகமா கீழங்கியை கட்டியிருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? இப்ப கையிலே அவுந்துட்டா அதை கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நம்ம கையிலே கட்டி இருக்கிறோம், அதை லூஸ் ஆயிட்டா அதை கட்டுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? இல்ல ஒரு ஒரு மணி நேரம் ஆகுமா? அதெல்லாம் பெண்கள் சேலை கட்டுற நேரம். நமக்கு என்ன நேரம்? காம சொல்லக்கூடிய அந்த ரெண்டு செகண்டுக்குள்ள என்ன செஞ்சிருவோம்? படப்படன்னு கையிலே கட்டி அழகாக சப்பல வந்து நின்றுவோம். அப்படிப்பட்ட அந்த நேரத்திலும் கூட ரசூலுல்லாஹ் வீணாக்கி விடக் கூடாது என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கீழங்கியை தன்னுடைய வேஷ்டியை என்ன செஞ்சிருப்பாங்க? இறுக்கி நல்ல டைட்டா கட்டியிருப்பாங்க என்று ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த கடைசி பத்துல ரசூலுல்லாஹ் அதிகம் அதிக நன்மையான அமல்கள் செஞ்சிருக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இஅ்திகாஃப். ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில அதிகம் அதிகம் கடைசி பத்துல இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க. இன்னும் ஹதீஸ்ல வருது, ரசூலுல்லாஹ்வுடைய கடைசி வாழ்க்கையில இருபது நாட்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரசூலுல்லாஹ் இஅ்திகாஃப் இருந்திருக்கிறாங்க ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இஅ்திகாஃப் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுக்காக வேண்டி தன்னுடைய எல்லா விதமான சுய தேவைகளை என்ன செஞ்சுட்டு விட்டுட்டு அல்லாஹ்வுக்காக வேண்டி முழுமையான முறையில் அர்ப்பணம் செய்வது என்பதுதான் இஅ்திகாஃப். இப்ப இஅ்திகாஃப் எங்க இருப்போம்? பள்ளிவாசல்ல இருப்போம். இந்த பள்ளிவாசல்ல இருக்கும் போது நம்முடைய அமல்கள் எப்படி இருக்கணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, முழுமையான முறையில் தன்னை பள்ளிவாசலோடு ஒப்படைக்கணும். சில பேர் என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல் இஅ்திகாஃப் இருக்கிறங்கிற பேர்ல என்ன செஞ்சிருக்கிறாங்க, வெளியில இருந்து என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் உள்ள வந்து போன் மூலியமாகவும் தன்னுடைய தகவல் தொடர்பு மூலியமாகவும் இப்படியே நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே இல்லை இஅ்திகாஃப் இப்ப பத்து நாள் நீத்து வைக்கிறோம்னு சொன்னா அது ஒரு மணி துளியாவது என்ன செய்யணும், நம்ம அல்லாஹ்வோடு ஒன்றிணைந்திரணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில அம்மா ஆயிஷா அம்மா வர்றாங்க ரசூலுல்லாஹ் பாக்குறதுக்காக வேண்டி. மஸ்ஜித் நபவியில ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டிற்கும் மஸ்ஜிதிற்கும் ஒரே ஒரு ஸ்கிரீன் மட்டும்தான். இப்படி ஸ்கிரீனை விளக்கிட்டு வந்தா மஸ்ஜித் நபவி. இப்ப ரசூலுல்லாஹ் பாக்குறதுக்காக வேண்டி அம்மா ரசூலுல்லாஹ் பாக்குறதுக்காக வேண்டி அம்மா ஆயிஷா என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹ் பார்க்க வர்றாங்க. சலாம் சொல்லி கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் இருக்கீங்களா? இப்ப ரசூலுல்லாஹ் வந்து ஆயிஷா அம்மா வந்து கேட்கிறாங்க, மன் அன்தி, நீ யாருமா அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். எப்படிப்பட்டவங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய மனைவிமார்களே மிகவும் பிரியமானவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு. ஹதீஜா ரலியல்லாஹுக்கு அடுத்தபட்சமாக ரசூலுல்லாஹ் மிகவும் பிரியப்பட்டது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு. அப்படி ஆயிஷா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹோட கொஞ்ச காலம் வாழ்ந்திருந்தாலும் ரசூலுல்லாஹ் மீது அதிகமா முஹப்பத் வச்சிருந்தாங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா மேல மிகவும் மிகவும் அதிகமான முஹப்பத் வச்சிருந்தாங்க. அப்படி ஆயிஷாமா வந்து சலாம் சொல்லி யார சொல்லான்னு கேட்கும் போது மன் அன்தி, நீ யாருமான்னு கேட்கிறாங்க. இப்ப ஆயிஷா அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. நம்ம வீட்டுல நம்ம பொண்டாட்டி வந்து கூப்பிட்டு நீ யாருமான்னு கேட்ட என்னத்துக்கு ஆகுறது? அல்லாஹ் அக்பர்.
யாரை பார்த்து என்ன கேட்கிற, என்ன தெரியலையா, இத்தனை வருஷம் கூட குடும்பத்துல தெரியலையா என்று என்ன செய்வோம்? நம்முடைய பெண்கள் லெஃப்ட் ரைட் வாங்கியிருப்பாங்க. ஆனா அம்மா ஆயிஷாமா என்ன செய்யறாங்க, நான் ஆனா ஆயிஷான்னு சொன்னாங்க. மண் ஆயிஷா, நீ ஆயிஷான்னா யாருமான்னு கேட்கிறாங்க திருப்பி ரசூலுல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட திருப்பி அம்மா ஆயிஷாமா சொல்றாங்க, பின்தி அபீபக்கர், நான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகன்னு சொன்னாங்க. நானு அபூபக்கர் ரலியல்லாஹு மகன்னு சொன்னாங்க. மண் அபூபக்கர்னு கேட்கிறாங்க திருப்பி ரசூலுல்லாஹ். அபூபக்கர்னா யாருமா, எப்படிப்பட்டவர்கள்? ரசூலுல்லாஹ்க்கு ஒரு வயது இரண்டு வயது தான் அபூபக்கர் ரலியல்லாஹுக்கு குறைவு. ரசூலுல்லாஹ்வோட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அறுபத்தி மூன்று வருஷத்துல அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஒரு வருடங்கள் ரசூலுல்லாஹ்வோட ரொம்ப நெருக்கமாக, ரசூலுல்லாஹ்வோடு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவர்களாக ஹஸரத் அபூபக்கர் ரலியல்லாஹு இருந்தாங்க. ஆண்கள்ல அபூபக்கர் ரலியல்லாஹு மேலதான் ரசூலுல்லாஹ் ரொம்ப பிரியப்பட்டிருந்தாங்க, முஹப்பத்தோடு இருந்தாங்க. அப்படிப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு யாருன்னு ரசூலுல்லாஹ் கேட்டுட்டாங்க. இப்ப அம்மா ஆயிஷா அம்மா திருப்பி சொன்னாங்க, வனஃபில் ஆலம் வான்த ஃபில் ஆலம், ரசூலுல்லாஹ் நீங்க ஒரு உலகத்துல இருக்கிறீங்க, நான் ஒரு உலகத்துல இருக்கிறேன். நீங்க அல்லாஹ்வோட தொடர்புல இருக்கிறதுனால யார் வந்து பேசுறாங்கிற செய்தி உங்களுக்கு தெரியாம போயிருச்சு. நீங்க அல்லாஹ்வோட லயிச்சு இருக்கிறீங்க, அதனால உலகத்தினுடைய எந்த செய்தியிலும் உங்களுக்கு என்ன செய்யல, சிந்தனைக்கு வரல. ரசூலுல்லாஹ்ட்ட என்ன செய்யறாங்க அம்மா ஆயிஷா அம்மா சொல்றாங்க. அப்படி அந்த இஅ்திகாஃப் இருக்கும்போது நம்முடைய உலகத்தினுடைய தேவைகள் என்ன செய்யணும், குறைச்சிக்கிறணும், முற்றிலும் துண்டித்து அல்லாஹ்வோட அந்த பத்து நாட்கள் இஅ்திகாஃப் இருக்கிறோமா, அதுவும் முடியல. ஒரு மக்ரிபிலிருந்து இன்னொரு மக்ரிபு, ஒரு நாளாவது அல்லாஹ்வுடைய பள்ளியில என்ன செய்யணும், ஜும்மாவுடைய மஸ்ஜிதில் இஅ்திகாஃப் இருக்கணும். இஅ்திகாஃப் இருக்கிறவுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் அக்பர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பதனுடைய அளவு அல்லாஹ் அக்பர் எண்பது வருட காலங்கள் நரகத்துக்கும் இவருக்கும் நடந்து செல்லக்கூடிய தூரம். அல்லாஹ் அக்பர், அதாவது கிலோமீட்டர் கணக்கு இல்ல, நரகத்தை விட்டும் இவர் தூரமாக்கப்படுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பது என்பது நரகத்தை விட்டும் பல கிலோமீட்டர் என்ன செய்கிறாரு, அவர் அந்த நரகத்தை விட்டும் பாதுகாக்கப்படுகிறார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த ஜனாசா தொழுகை என்பது ஃபர்லு கிஃபாயா, ஃபர்லு ஐன் என்பது ஐவக்து தொழுகை தொழுகிறது. அந்த ஐவக்து தொழுகை இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய பாக்கியம் இஅ்திகா இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நன்மைகளை கிடைச்சிருது. நோன்பு நோற்ற நிலையில இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக தஹஜ்ஜுடைய நேரத்துல கியாமுலைல் சொல்லக்கூடிய அந்த பத்து நாட்களும் பத்து அல்லாஹ்வுடைய கிருபையில கியாமுலைல் தொழக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. அந்த ரப்பிடத்துல அந்த நடுநிசி நேரத்துல நம்முடைய எல்லா வித தேவையும் அல்லாஹ்விடத்துல முறையிட்டு கேட்கணும். எப்படி நம்முடைய பாலின சிநேகிதர்கள் ஒன்று சேர்ந்து எல்லாத்தையும் என்ன செய்யணும், டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது நல்லது கெட்டது இப்போ உள்ளது ஃபியூச்சர் எல்லாத்தையும் என்ன டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அது போல நம்முடைய ரப்பிடத்தில் என்ன செய்யணும், யா அல்லாஹ் என்னை படைத்தது நீதான், என்னுடைய வாழ்க்கையில் சுபிட்சமான வாழ்க்கையை தருவது நீதான், எங்களுடைய கஷ்டங்களை போக்குவதும் நீதான், எங்களை இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களை போக்குவது உன்னை என்று யாரால் முடியாது யா அல்லாஹ் என்று உறுதியான ஈமானோடு ரப்போடு பேசக்கூடிய அந்த நிலை இஅ்திகாஃபினுடைய நிலைமையில கிடைக்குது. அப்படிப்பட்ட அந்த உயர்ந்த பாக்கியம் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தருவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்ஷா அல்லாஹ் முடிந்தவரை என்ன செய்யுங்க, ஜும்மா பள்ளி வாசல்கள் இஅ்திகாஃப் இருக்கிறது முயற்சி செய்வோம். அல்லது ஒரு நாளாவது முடிந்தாலும் என்ன செய்யணும், ஒரு மகரிபிலிருந்து இன்னொரு மகரிப், அது நீ எந்த நாள் வேணாலும் வச்சுக்கிறலாம். அல்லாஹ்வுக்காக வேண்டி நவைத்துல் இஅ்திகாஃப மா கும்து ஃபீ ஹாதல் மஸ்ஜிதி ஃபீ ரமதான், யா அல்லாஹ் இந்த ரமதானுடைய மாதத்துல உன்னுடைய இறையில்லத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் எனக்கு இஅ்திகாஃபுடைய நன்மையை கொடுத்து அருள்புரி யா அல்லாஹ் என்று ரப்பிடத்தில் நுழைந்து இந்த துஆவை ஓதிக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் விடக்கூடிய மூச்சும் அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது நன்மையாக மாற்றப்படும் என்று சொன்னார்கள். நம்ம ஓதல, நம்ம வந்து நிறைய அமல்கள் செய்யல, படுத்து தான் தூங்குறோம், அந்த படுத்து இருப்பதற்கும் நன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அந்த உயர்தரமான அந்த அமலை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு உன்னுடைய குடும்பத்தார் நல்ல தந்தல் புரிவானாக. பெண்களும் தங்களுடைய வீடுகள்ல அதற்காக வேண்டி ஒரு தனி அறை ஏற்பாடு செஞ்சு என்ன செய்யணும், இஅ்திகாஃப் இருந்து அல்லாஹ்வுடைய அந்த நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஆமீன் ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.